Hi my குட்டீஸ், welcome to Myna Wings YouTube channel.
Welcome to Myna Wings YouTube channel.
So வந்து இன்னைக்கு வந்து நம்ம எங்க தூரம் போறோம்?
ஜூஸ் குடிக்க, பால் குடிக்க, ஐஸ்கிரீம் சாப்பிட.
ஆஹ் இந்த மாதிரிலாம் நம்ம நினைச்சிட்டு வருவோம். பட் வந்து இன்னைக்கு வந்து நாங்க ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு இடத்துக்கு வந்து போறோம். அண்ட் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதாவது எங்களுக்கு பிடிச்ச ரொம்ப ஒரு லவ்வபிளான கப்பிள், அது மட்டும் கிடையாது உங்களுக்கும் பிடிச்ச ஒரு லவ்வபிளான ஒரு கப்பிள். ஸோ வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் மிஸ் சின்ன திரையில வந்துட்டு ஜாக் அண்ட் ரோஷினி வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ வந்து ஜாக் அண்ட் ரோஷினி வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான கப்பிள். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து ஒரு விஷயத்த வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் ஓப்பனிங் அப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்க ரெண்டு பேர்னாலுமே வந்து போக முடியல. ஏன்னா நான் ஊர்லயே இல்லை. அதனால ஊர்ல வந்து இறங்கின உடனே வந்து ஃபர்ஸ்ட் அங்கதான் போகணும் அப்படின்ட்டு. ஆஹ் ஸோ எங்க போறோம் அப்படின்றத நீங்க தொடர்ந்து வந்து பாருங்க.
ஆ
ஸோ இதுக்கப்புறம் நாங்க வந்து அங்க போய் பேசிக்கலாம். வாங்க முதலாளி, முதலாளி வாங்க முதலாளி.
பண்ணிருக்கேன். வாங்க வாங்க.
நம்ம முதலாளி நல்ல முதலாளி.
அம்மா, உங்களுக்காக கொஞ்சம் தேடி பிடிச்சி பார்த்து கையில எதுவும் பொக்கே கிடைக்கல.
அதோ இங்க
அன்னைக்கு அவ்வளவு வாங்கி வச்சிருக்கேன்.
வேண்டாங்க, கூல்.
ஏய் பரவாயில்ல பரவாயில்ல, வா வா வா.
வாங்க வாங்க போலாம். இதுதான் வந்துட்டு நம்மளுடைய ஜாக்கோடைய Allen Solly.
இது வேன் கரெக்டா? C Allen Solly. First of all congrats மாப்ள.
Thank you மாமா, thank you மாமா.
ரெண்டு மூணு கடலே போ.
அப்படியே வேலைக்கு ஆள் இருந்தா சொல்லுங்க மாப்பிள்ள, நாங்க ரெண்டு பேருமே வந்துடுறோம். ஏய் இங்க ஒரு பொம்மை இருக்கு, இந்த பொம்மை யாரோடது?
அந்த பொம்மை வேற யாரும் இல்ல,
ஜாக்
ஜாக்கோடதா? ஜாக் யாரு? ஜாக் மாமா சொல்லு.
ஜாக் பாமா.
மாமா இல்ல மாமா சொல்லு. சரி எல்லா பசங்களுக்குலாம் இருக்கு, எனக்கு இல்லையான்னு கேளு. குட்டி பசங்களுக்குலாம் இல்லையான்னு கேளு.
பசங்க நிறைய இருக்கு,
நிறைய இருக்கான். நீ உனக்கு ட்ரெஸ் இல்லை நீ தானே சொன்ன, நிறைய இருக்கான்.
பாத்துலாமா?
பாத்துக்கலாமா உனக்கு?
அப்ப எங்க அப்பாவுக்கு
அப்பா.
பாசத்துல நம்மள மிஞ்சினவனா இருப்பான் போல் இருக்கே.
ஏய் அம்மாக்கு கேளுடா, டேய் அம்மாக்கு கேளுடா முத டேய்.
உங்க அப்பா கிடையாது, உனக்கு மட்டும்தான்.
சரி ஓகே. ஆக்சுவலா வந்து நான் வந்து இப்ப நான் முன்னாடியே சொல்லிட்டு வந்தேன்ல, ஜாக் அண்ட் ரோஷினி வந்து பயங்கரமான ஒரு லவ்வபிள் கப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப வாப்பா பார்க்கலாம் வாப்பா.
ஸோ அந்த லவ்வபிள் கப்பிள் வந்து பாத்தீங்கன்னா அவ எங்க ஷூட்டிங் போயிட்டாளா?
இல்ல இல்ல, உள்ளதான் இருக்கு.
எஸ் ஓகே. அவ வந்து கொஞ்சம் காண்டில தான் இருப்பா. ஏன்னா நான் சொல்லி நான் வரல இல்ல எனக்கு அவ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா.
ஏய், ஆண்டெல்லாம் இல்ல.
எனக்கு அதனாலேயே கொஞ்சம் கில்ட்டியா இருந்தது. நீங்க அக்செப்ட் பண்ணாம இருந்தா கூட பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க வேலையை பார்த்துட்டு முடிச்சுவாங்க.
ஏன் ஆனா ரொம்ப எதிர்பார்த்து
நானும் தான் படி.
துருவ், உனக்கு ட்ரெஸ் பார்க்க போலாமா?
ஆ
வா போலாம். உனக்கு மட்டும் மேல இருக்காமா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. ஓகேவா? உனக்கு எப்படி டிசைன் டிசைனா இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே. டேய், இந்த ஆலன் சொல்லின்றது வந்து ஒரு பெரிய பிராண்ட், அது உனக்கு தெரியுமாடா?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
அவனுக்கு ஒரு செவன் இயர்ஸ் ஸ்கூல் அது எங்க இருக்குன்னு சொல்லிட்டாரு. இங்க வா துருவன்,
இங்க வாமா, வா, இங்க வாமா.
இங்க வா, இங்க வா, இங்க ஒரு நிமிஷம் வா. வாங்க, அவன் நம்மளை கூப்பிடுறான், அவன் பின்னாடி போலாம். தம்பி இங்க வாப்பா. போடுறா.
எம்மா செருப்பு
எதுக்குடா செருப்பெல்லாம் கழட்டுற?
அப்பா எப்படி போட முடியும்?
ஷர்ட் என்ன காலியா போட போற? இது துருவன், அங்க கான்சென்ட்ரேட் பண்ணு துருவன், அப்புறமா ஸ்லிப்பர் போடலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
பண்ணுங்க பண்ணுங்க.
உன்னை போய் போட்டுக்குவா.
இப்படியே போடக்கூடாது. உள்ள ஷர்ட் போட்டிருக்க, பேண்ட் போட்டு நம்ம இது பண்ணலாம். ஓகே,
அவன் கழட்டி தான் தட்டியே போடல.
போட்டிருக்கே. பேண்ட் வந்து இவங்களுக்கு செவன் டு எயிட் அந்த மாதிரி தான். துருவன் வா, உள்ள உள்ள போய் போட்டுட்டு வரலாம் வா.
இது மேலே ஏறி போலாம். இதுடா
நாங்க போய் இதை ட்ரை பண்ண போறோம். ஆனா இந்த இந்த இது பெரிய சைஸ், பட் ஆனா துரு கொஞ்சம் இந்த ஹிப்பெல்லாம் பெருசா இருக்கனால இது கீழே கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால இது நாங்க சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ போட்டுட்டு வரோம்.
சரி. என்னடா இது வாக்கு? டேய் என்ன வாக்குடா இது?
ஏ சோழமுத்தா போச்சா?
பவரு கண்ணால அவ பார்த்ததுனால நான் பட்டுன்னு காலி தான் முடிஞ்சது ஜோலி. கலரு கண்ணாடி அவ மினுக்கிற பாடி அடி அந்தரு பல்டி காலி அடிச்சது ஜல்தி. தொட்டு புட்டா பொட்டு வெடி தேகம்
இங்க வா துருவன், இங்க வா. இது என்ன எதை எடுத்து கொடுத்தாலும் ஓகே ஓகேன்ட்டு போற. சரி, எங்க இந்த கழட்டு இந்த ஷர்ட் மட்டும் போட்டு பார்க்கலாம்.
ஐயோ பாக்காதீங்க, கேமரா திருப்பாதீங்க, திருப்பாதீங்க, திருப்பாங்க.
தங்கம்மா.
என்னப்பா பண்ற நீ?
Magic show.
Power கண்ணால அவ பார்த்ததுனால நான் பட்டுன்னு காலி, தான் முடிஞ்சது ஜோலி.
தனியா கூட இது பண்ணிருக்கலாம். பட் ஏன் இந்த allen solly van heusen வந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு?
Allen Solly van Heusen வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான பிராண்ட்.
ஓ,
ஆக்சுவலாக Allen Solly, van Heusen, Louis Vuitton மூணு தான் நான் யூஸ்வலாக வேர் பண்ணுற பிராண்டு.
ம் யூஸ் பண்றது
ஸோ இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி மெட் ப்ராடக்ட்ஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ப்ளஸ் குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி ஆஃபரில் வாங்குறது வந்து நான் யூஸ்வலாக அப்படி தான் வாங்குவேன்.
ம்
ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு பத்து ஷர்ட் சேர்த்து வாங்கிடுவேன்.
ம்
ஸோ எனக்கு வந்து அந்த மாதிரியே இருக்கும்போது இந்த மாதிரி இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது சரி ஓகே நம்மளே எடுத்து பண்ணலாம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா
ஓ, அப்ப இங்க இங்க வந்து இந்த இந்த பர்டிகுலரா வந்து இந்த இந்த தீபாவளிக்கு ஆஹ் ஏதாவது ஃபெஸ்டிவலுக்கு ஆஃபர்லாம் கிடையாது. இங்க எனி டைம் ஆஃபர்ஸ் இருந்துட்டே இருக்கும்.
எனி டைம் நீங்கள் எப்போ வந்தாலும் ஆஃபர் இருக்கும்.
ஐயாயிரம் ரூபா எடுத்துட்டு வந்தால் பத்து ட்ரெஸ் எடுத்துட்டு போயிடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளேசஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் வேணா இருக்கட்டும், அது ஃபிஃப்டீன் தௌசண்டாக இருக்கும்.
ஐயோ சாமி.
சரி ஓகே, அது ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் தௌசண்டாக இருக்கட்டும், டுவெண்ட்டி தௌசண்டாக இருக்கும், என்ன மாதிரி இருந்தாலும் நீங்கள் சிங்கிள் பிளேசர் எடுக்கிறீங்க அப்படின்னா டூ ட்ரிபிள் நைன் வரும். அதே வந்து நீங்கள் செட்டாக எடுக்கணும், பல்காக எடுக்கணும். இப்போ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனு, அந்த மேரேஜுக்கு வந்துட்டு அது என்னது மேரேஜுக்கு அப்புறம் ஒரு ரிசப்ஷனா பாரு மறந்தே போகுது.
ரிசப்ஷன்.
நான் கழட்டி விடுமா, நான் கழட்டி விடுமா, எனக்கு வேணாமா வேணாமா.
ரிசப்ஷன் வந்து இவன் ஒருத்த ஒரு புலவுல பேசும்போது வந்துடுறான்.
இப்ப நான் சொல்றேன், கல்யாணம் மட்டும் பண்ணிக்கோங்க, பிள்ளைய பெற்றாதீங்க.
ஸோ ரிசப்ஷனில் வந்துட்டு பல்காக எடுக்கணும், ஒரே மாதிரி எடுக்கணும். இந்த மாப்பிள்ளை தோழர்கள் ஒரு ஏழு பேர் கொண்ட குழு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பல்காக பிளேசர் சூட்டே எடுக்கணும் அப்படின்னா அது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் டபுள் நைன். அது வந்து டூ பீஸ்லேயும் இருக்குது, த்ரீ பீஸ்லேயும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பிளேசர் ஆஃபர்ஸ்.
நீங்க சொன்னதுதான், மேரேஜுக்கு வந்து தனித்தனியா எடுக்கிறவங்க வந்து செலவு நிறைய ஜாஸ்தி ஆகும்.
எஸ்,
ஏன்னா நான் இங்க பார்க்கும்போது இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து டுவெல் தௌசண்ட் ட்ரிபிள் நைன், அதாவது thirteen Thousand.
thirteen thousand.
So இது தேர்ட்டீன் தௌசண்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
ஐயோ வாங்கிக்கோமா,
ஆனா வந்து இது ஆக்சுவலாக வந்து டூ ட்ரிபிள் நைன். ஸோ வந்து அதாவது தேர்ட்டீன்,
வாங்கிக்கோமா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அதாவது என்னன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு உள்ள அந்த பிளேசர் வந்து டூ ட்ரிபிள் நைனுக்கு வந்து கிடைக்குது. இன்னொரு விஷயம் வந்து ஃபுல் பிராண்டடாவே நம்மளுக்கு கிடைக்கிறதுனால அது நம்மளுக்கு ஒரு பெரிய பெரிய பெனிஃபிட்டாக தான் இருக்கும்.
இது வெறும் இப்போ சொன்ன ஆஃபர்ஸ் வந்து ஆலன் சொல்லிக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். அடுத்து van heusen இருக்கு,
நான் உண்மையிலேயே இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வந்து பார்த்துட்டு ஓகே பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கிடைச்சது. ஏன் ஐடியா கிடைச்சது அப்படின்னா த்ரூக்கு வந்து நிறைய டிஷர்ட்ஸ்லாம் எடுத்தேன். நீங்க மாண்டேஜஸ்ல நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன் செவன் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஃபிளாட், அதான் செவன் பீசஸ் வந்து எடுக்கிறோம் அப்படின்னா ஃபிளாட் சிக்ஸ்டி பர்சன்ட்
செவன் பீசஸ்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
போடும். அதே மாதிரி ரெண்டு டிஷர்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அதாவது buy two get three offer. யூஸ்வலாக நான் buy three get two offer பார்த்துருக்கேன், buy two get three offer. அதுதான் ஜாக்கி கிட்ட கேட்டேன், எதனால இதை ஓப்பன் பண்ணீங்கன்னு. அவரும் நிறைய ஆஃபர்ல வாங்கி வாங்கி இந்த மாதிரி ஆஃபர் வந்து நம்மளே போட்டுருவோமே அப்படின்ட்டு தான் வாங்கியிருக்காரு. முதலாளி போல முதலாளி ஏ
ஏ இரு இரு, இப்போ அடுத்து வந்துட்டு எனக்கு பார்க்கணும்ல, அதுதான் மெயின் சீன்.
அதான் பார்க்கலாம்.
இப்போ அடல்ட்ஸுக்கு தெரியணும்ல, என்ன மாதிரி ஒரு யங் மேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
நான் வந்து துருவுக்கு வந்து பார்த்து பார்த்து வந்து செலக்ட் பண்ணேன். யோகிக்கு வந்து பார்க்காமே நான் செலக்ட் பண்ண போறேன். அதாவது எதை தொடுறனோ அவன் அதை தான் போடணும். அதுதான் இன்னைக்கு. ஓகேவா யோகி?
ஓகே.
ஓகே
இதோ வந்துட்டேன்.
யோகி இந்தா.
ஆ இந்த கலரா?
ம்
சரி ஓகே.
இது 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 ஏய் இது இல்ல இதுதான்.
ஏய் இல்லை, இதுதான் தொட்டேன், கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஜிங்கு ஜா ஜிங்கு ஜிங்கு ஜா அந்த கலரை பார்த்தேன்.
ம் சரி ஓகே. ம் அப்புறம் அடுத்து
ம் அது எனக்கு தெரியாது, நான் கண்ணை மூடிட்டு தான் தொட்டேன்.
சரி குடு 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 குடு.
ஏய் குட் காம்பினேஷன் தான்.
ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்கு.
ஸோ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்ஸுமே வந்துட்டு இந்த பிராண்டட் பேக்ஸ்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி allen sollyல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ட்ரிபிள் நைன், அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும் அப்படின்னு வந்து போட்டிருந்துச்சு.
நாலாயிரம் ரூபா.
நான் சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு வைக்கலாம்னு நினைக்கும் போது இருங்க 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 இதுலேயுமே ஆஃபர் இருக்கு. இது வந்து வெறும் வந்து பாதிக்கு பாதியாக ஒன் ஃபோர் டபுள் நைன்ல வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஆ பாதி விலையோட ஒரு ரூபாய் கம்மி.
அது பாதி வேலை கிடையாது. ஆமாம், பாதி வேலை.
டே பரமா படிடா.
ஸோ வந்து இந்த ஃபோர் தௌசண்ட் பேக் வந்துட்டு வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுனால ஓகே சூப்பர் ஆஃபராக இருக்குது. சரியே நம்ம ஒன்றா எடுக்கணும், நம்ம ரெண்டாவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு பேக்கை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பில்லு வந்து சார் போடுவார்.
ரைட்லா ரைட்டு.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய allen sollyல வந்துட்டு என்னென்ன ஆஃபர்னா சிங்கிள் ஷர்ட், அதாவது எனி பீசஸ் எடுத்தாலுமே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஆஃபர். அதே மாதிரி பை த்ரீ கெட் ஃபோர், அதாவது நம்ம மூணு ஷர்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம நாலு எனி ப்ராடக்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி buy five get seven, yes நம்ம அஞ்சு எடுத்துட்டோம்னா ஏழு, கிட்டத்தட்ட பன்னெண்டு பீஸ் வந்து நம்ம எடுத்துட்டு ஜாலியாக வீட்டுக்கு போகலாம். ஸோ இங்கே allen solly இவ்வளோ ஆஃபர் இருக்குது அப்படின்னா பக்கத்துலேயே van heusenும் வந்துட்டு நம்ம தலைவர் ஓப்பன் பண்ணிருக்காரு. ஸோ நான் அங்கே போகலான்ட்டு இருக்கேன், வாங்க போய் பார்க்கலாம். என்ன ஆஃபர் மட்டும் சொல்லுங்க.
ஆஃபர் வந்து பை ஃபோர் கெட் ஃபைவ் இருக்குது மேம்.
ஓகே சொல்லு.
அப்புறம் பன்னெண்டு ப்ராடக்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு கவர்மெண்ட்டுக்குமே ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
பன்னெண்டு பீஸ் வாங்கிடலாமா?
ஆ
இதை சுற்றி பார்ப்போமா என்னென்னு சொல்றீங்களா?
ம் டிஷர்ட்ஸும் இருக்குது.
என்ற வீட்டுக்காரர் தான், கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்ல கலராக ஹேண்ட்ஸமாக இருப்பார். இப்போதைக்கு வந்துட்டு என் குழந்தைக்கு கொஞ்சம் ஆயா வேலை பார்க்குறாரு, பார்த்துட்டு இருக்காரு. ஓகே டன், வந்துட்டார் பாருங்க.
வா அருணாச்சலம்.
இந்த ஸ்மார்ட்னஸே தோத்து போகிற அளவுக்கு அந்த மாதிரி.
கண்டிப்பாக.
ஓகே எடுத்துக்கோங்க.
ஸோ வந்து வேனோசினுக்கு வந்துட்டோம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஸோ ஆஃபர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக van heusen வந்து பார்த்தீங்கன்னா buy three get three offer அப்படின்றது வந்து ஜென்ரல் ஆஃபர். பட் வந்து நம்ம வந்து புதுசாக வந்து நம்ம ஷோரூம் வந்து லான்ச் பண்ணனால buy three get four offer வந்து இங்கே இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் buy four and get five offer இருக்குது. டுவெல் பீசஸ்க்கு மேலே எடுக்கிறீங்க இல்லை டுவெல் பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா எவ்ரி சிங்கிள் பீசஸ்க்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்குது.
Fifty percentage.
S.
So இங்கே van heusen வந்து பார்த்தீங்கன்னா பிளேசர், பிளேசர்னாலே நான் வந்துடுவேன். ஸோ இங்கே வந்து ஒரு பிளேசர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப், ரெண்டு பிளேசர் வாங்குனீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப், மூணு பிளேசர் வாங்குனீங்கன்னா கம்மி பண்ண மாட்டேன், அதே சிக்ஸ்டி பர்சன்ட் தான். ஸோ வந்து எவ்வளோ பிளேசர் வாங்குனீங்களோ அதே மாதிரி வந்து இங்கே சூட்ஸ், ஆமாம் பிளேசர் கோட் சூட்டும் இருக்குது.
இந்த பிளேசர்னா வெறும் இது மட்டும் தானேப்பா, அந்த கோட் ஷூட்லாம் கிடையாதா?
கோட் சூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னா அதை வந்து அப்படியே பாதியாக டுவெல் தௌசண்ட். இதில் டூ பீஸ் இருக்குது, த்ரீ பீஸ் இருக்குது, ஃபோர் பீஸ் இருக்குது.
ஓ, ஃபோர் பீஸா?
ஆமாம், ரெண்டு பேண்ட்டு சேர்த்து தருவாங்க.
ரெண்டு பேண்டா?
ஆமாம், சரி, ஓகே.
ஓகே, அப்போ எடுத்துக்கலாம். ஓகே,
ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய வாங்கிட்டேன். ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வாங்க முடியுமோ. இது பத்தாததுக்கு வந்துட்டு என் ஃப்ரெண்டோட கடன்றதுனால கொஞ்சம் இன்னும் அன்பு ஏறி நிறைய அவனுக்கு நிறைய பண்ணணும் நிறைய பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பண்ணிட்டேன். இப்போ கீழே போய் பில்லை பார்ப்போம். பில்லை வாங்கிட்டு வாங்கிட்டு
என்னமோ பாருங்க, என்னமோ ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கான். ஸோ வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ வந்துட்டு இந்த ஒயிட் டிஷர்ட்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொன்னனால அந்த ஒயிட் டிஷர்ட் ப்ளஸ் வந்து அந்த செவன் பீஸ்க்கு வந்துட்டு நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா ஃப்ளாட் எவ்வளோ பர்சன்ட் சொன்னீங்க? சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து ஆஃபர். ஸோ அதனால வந்து பாதிக்கும் கீழே அந்த ஆஃபர் இருந்ததுனால சரி நம்ம வந்து த்ரூக்கு வந்து அந்த ட்ரெஸ் எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரெஸ் எடுத்துட்டோம். இப்போ லாஸ்ட் ப்ராசஸ் பில் போடுறதுக்காக வெயிட்டிங். ஸோ ஒருவேளை நான் வந்து ஓப்பனிங் வந்தேன்னா நான் கண்டிப்பாக ஓப்பனிங், ஏன்னா இப்போ தான் ஜாக் சொன்னார் ஓப்பனிங்ல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது, பட் வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு அப்படியே வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா. பட் இருந்தாலுமே இப்போ இருக்கிற கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருந்தது. எனக்கு ஆக்சுவலாக பர்சனலாக அதாவது கிட்ஸுக்குள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது, பாய்ஸ்குள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது.
இல்லை ஆ ஜென்ஸுக்குமே நல்லா தான் இருக்கு.
ம்
மேன்லியா ஹேண்ட்ஸமா அப்படி போட்ட உடனே பயங்கரமாக எனக்கு.
எஸ், பார்த்தோன்னே லவ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ வந்து இந்த allen solly and van heusen வந்து எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர்ல இருக்குது. அம்பத்தூர் தானே?
எஸ்,
எஸ், அம்பத்தூர்ல இருக்கு. அது வந்து எங்க இருக்கு அப்படின்னு வந்து நான் கீழேயுமே வந்துட்டு நாங்கள் வந்து லொக்கேஷனை வந்துட்டு கீழே வந்து லேண்ட் பண்றோம்.
இல்லை டிஸ்கிரிப்ஷனில் வந்து லொக்கேஷன் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க, செக் பண்ணிங்க.
லொக்கேஷன் ம்
இப்போ எவ்வளோ வந்துச்சு bill? Five four nine seven. Bill pay பண்ணல கொடுங்க.
ஆ
என்னதான் ஃப்ரெண்டு கடையாக இருந்தாலும் காசு கொடுத்து தான் வாங்குவோம்.
ஆமா, அப்படின்னா சும்மா வந்து கொடுப்பாங்க, சும்மா கொடுத்துருக்காரு எங்களுக்கு கிஃப்ட்டுமே வந்திருக்கு. எங்களுக்கு ஓப்பனிங் வந்திருந்தா என்ன ஒரு ப்ராப்பரா ஒரு பேக்
முன்னாடி ஸ்கேன் ஆக மாட்டேங்குது.
என்ன ஜோக் காட்டுறீங்களா?
இல்லைப்பா நம்ப மாட்டாங்களே.
சக்சஸ்.
இப்போ
இதை பாருங்க.
Received five thousand four hundred ninety-seven rupees on Pine Labs Q R.
பார்த்தீங்களா பேமெண்ட்டு பண்ணியிருக்கோம்.
ஆ so வந்து ஆக்சுவலோட ப்ரைஸ் வந்து டுவெல் தௌசண்ட், பட் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்தது வந்து five thousand nine hundred.
Five thousand four hundred. பைத்தியம்
Five thousand five thousand four ஹண்ட்ரடா? Five thousand four hundred
மாப்பிள்ள, ஜட்டி மாப்பிள்ள.
போடலையா?
இல்ல ஜட்டி வாங்கணும். இங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா தான் ஜட்டி, பத்து ஜட்டி.
பத்து சட்டி என்ன ஏற்கனவே வீட்டில் அவ்வளோ சட்டி இருக்கு, அது ஒரு யூஸ் இல்லைங்க. நான் வச்சு சாம்பிராணி புகையா போட வேண்டியதா இருக்கு.
ஏ என்ன தப்பா
என்ன
கண்டென்ட்லாம் போட முடியாது.
தப்பா தப்பா நினைக்க போறாங்க, தப்பா நினைக்க போறாங்க.
நான் போடுவேன், அது ஏன் myna wings வரும். இல்லப்பா நீங்க வாங்க, நான் ஒரு நாள் வந்துட்டு ஒரு நாள் நம்ம vlog போடலாம், ஜட்டி vlog அப்படின்னு ஒரு vlog நான் போடுறேன்.
சரி
ஆஹா,
இப்போ வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணது வந்து த்ரூக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். பட் வந்து
எனக்கு பேச்சு ஒரு போடா.
ஆமா உனக்கு பர்த்டே வந்து இன்னும் லேட்டரா வருது. ஸோ அதனால இப்போ வீட்டில் அந்த கேஷ்லாம் யூஸ் பண்றதுக்கு வெளியே போறதுக்குலாம் சூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு வேண்டாம் வேண்டாம் கொடுக்காதீங்க, வேண்டாம் வாங்க வாங்க வேண்டாம் வாங்க வாங்க வேண்டாம் நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து துரந்தா
திரு இங்க பாரு, கிஃப்ட் கிஃப்ட் வாங்கிக்கோ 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 வாங்கிக்கோ.
தங்கம் வந்தாங்க.
Thank you சொல்லு.
This is for you.
ஐயோ
ஏய் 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 வாடா வாங்க போக கூடாது
ஏ எங்கடா போற எங்கடா போற இங்க நில்றா.
And handbag
இல்ல பெரிய நீங்க குடுக்குறீங்க நான் எடுத்துட்டு வந்துட்டேன். I'm very sorry. இந்தாங்க சொன்னாரு ஒரு பேச்சுக்கு பேச்சா போருமோ அப்படின்ட்டு நான் கையில வச்சிருந்தேன். But okay,
இது நண்பிக்கு. Thank you buddy, thanks for coming.
thank you.
And இது நண்பனுக்கு.
அப்பா அதுக்கு தாப்பா
Thank you. Ah okay.
என்னடா உள்ள?
என்னடா இருக்கு உள்ளவா?
ஏய் எல்லாமே இருக்குடா உள்ள. Thank you thank you
Thank you, thank you for coming.
Thank you buddy. ம்
thank you thank you thank you thank you
Thank you, thank யூடா.
very happy for you.
ஏய்
So நம்ம முன்னாடியே வந்து சொன்ன மாதிரி van Heusen and Allen Solly வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர்ல இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து ஒரே ஒரு விசிட் மட்டும் பார்த்துட்டு போங்க. ஷர்ட்டு, இந்த டிஷர்ட்ஸ் என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு நீங்கள் லைவாக வந்து பாருங்க. உங்களுக்கு நாங்கள் சொன்னதை விட நீங்கள் அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஆமாம், அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஷர்ட்டோ ஒரு ஜீனோ வந்துட்டு ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா செலவு பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்ம பிராண்டடாக வாங்க மாட்டோம். பட் பிராண்டடே இங்கே ஆயிரரூவா ரெண்டாயிரரூவாய்க்கு கிடைக்குது அப்படின்ற போது இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது எனக்கு தோணுது. வாங்குறத வந்துட்டு பிராண்டடாக வாங்கி ஃபிட்டாக போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும்.
நான் இன்னொன்றுமே கேட்டேன் படிக்கிட்ட வந்துட்டு ஆஃபர்ஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே இங்கே தானா இல்லை எல்லாத்துலேயுமே ஜென்ரலாக இருக்கும். பட் இப்போ இந்த ஓப்பனிங் லான்ச்சுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃபர், அதாவது இப்போ பை த்ரீ கெட் த்ரீ அப்படின்றது ஜென்ரல் ஆஃபராக இருக்கும். பட் வந்து இங்கே வந்து இப்போ நம்ம லான்ச்க்காக வந்துட்டு buy three get four offer வந்து கொடுத்துருக்காங்க.
ஓப்பனிங்காக
ஸோ வந்து அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அண்ட் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத் ஃபேமிலிக்கு ஒரு பத்து ஷர்ட் எடுத்துட்டோம் அப்படின்னாலே சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஆஃபர் கிடச்சிருது. ஸோ அதுவுமே ஒரு பெரிய பெரிய பெனிஃபிட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும். இந்த vlog
ஒரே நிமிஷம். அதே மாதிரி இந்த ஷோ மறுபடியும் மென்ஷன் பண்ணிடுவோம்.
ஆ
இந்த ஷோரூமோட ஓனர் இவர் தாங்க, allen solly and van heusen. இந்த ஷோரூம் எங்க இருக்குன்னா அம்பத்தூர்ல இருக்கு.
எஸ்
ஸோ அம்பத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் இருப்பாரு, இவர்கிட்ட வந்துட்டு ஆஃபரை கேட்டுக்கோங்க.
இப்போ பார்த்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் வந்து வரும்போதுட்டு myna wings twenty twenty five அப்படின்ற கோடு வந்து சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா கூட ஒரு ஆஃபர் கொடுப்பாரு. ஓகே, சும்மா போட்டுடுவோம்.
அப்படியா? இது எப்போ கொடுத்தது?
பொய் பொய் பொய்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்ல தட்டிட்டு போங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்ல தட்டிட்டு போங்க. Bye, thank you, thank you.
Thank bye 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 bye.